ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான நீதிமன்ற வழக்கு 2ஆம் தேதி, ஏப்ரல் 2ஆம் தேதி வெளியான மிக மிக முக்கியமான ஜட்ஜ்மெண்ட்டு, நீதிமன்ற தீர்ப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, TET exam, அதாவது மைனாரிட்டி டீச்சர்ஸுக்கும் TET exam கட்டாயம் அப்படிங்கிற மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தோன்னா நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மற்றொரு கிளையான மதுரை உயர்நீதிமன்றத்தின் அந்த நீதிமன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கு நடந்திருக்கு. இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் வந்து பார்த்தோன்னா TET exam கட்டாயம் மைனாரிட்டி ஸ்கூலுக்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி மைனாரிட்டி ஸ்கூல்ஸ்க்கு TET exam கட்டாயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்துருந்துச்சு. பட் இப்போ வந்து அதுக்கும் வந்து டெட்டு கட்டாயம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. பெட்டிஷனர்ஸ் யாருன்னா, பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமாக பெட்டிஷனர்ஸ் கவர்மெண்ட் சார்பில் வந்து பார்த்தோன்னா இந்த பெட்டிஷன் போட்டிருக்காங்க. ஆப்போனண்ட் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு உருது எய்டட் ஸ்கூல், ஸோ அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஸோ கடைசியில் வந்து தீர்ப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா டீச்சர்ஸுக்குமே TET அவசியம், இன்க்ளூடிங் மைனாரிட்டி டீச்சர்ஸ் ஆல்சோ அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க.